ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய வைகாசி விசாகத்தன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய விரத வழிபாட்டு முறைகள் மற்றும் நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், விசாகத்தன்று நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதத்தினால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தில் தான் இந்த விழா வந்து கொண்டாடப்படுது. நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் சில நட்சத்திரங்கள் வந்து இறைவனுக்கு உகந்த நட்சத்திரங்களாகவும் இறைவன் அவதாரம் எடுத்த நட்சத்திரங்களாகவும் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் வைகாசி மாதம் வரும் விசாகம் நட்சத்திரம் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் எல்லாராலையும் கொண்டாடப்படுது. விசாக தினத்தன்று வேலனை வழிபட்டால் வெற்றிகள் வந்து சேரும். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் நிறைய பேர் பால் குடம் எடுத்தும் காவடி ஏந்தி வந்தும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்தி கடன் வந்து நிறைவேற்றுவாங்க. வைகாசி விசாகம் திருநாளில் வந்து நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வைகாசி விசாகமானது முருகப்பெருமான் வந்து அவதரித்த திருநாள். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து உதித்தவர்னு கந்த புராணங்களில் சொல்லப்படுது. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல் என்று பொருள். சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்திலிருந்து துளிர்த்து வந்தவர்தான் நம்ம முருகப்பெருமான். சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாக தோன்றியவர்தான் நம் முருகப்பெருமான். இது முருக பக்தர்கள் அனைவரும் கொண்டாடும் ஒரு மிக முக்கியமான திருநாள். பங்குனி மாதத்தின் உத்திரம் போல, தை மாதத்து பூசம் போல, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல வைகாசி மாதத்தில் விசாகம் வந்து முருக கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாள். இந்த வைகாசி விசாகம் வந்து கொண்டாடப்படுறதை முன்னிட்டு murugan கோவில்களில் பல லட்ச பக்தர்கள் வந்து வழிபடுவாங்க. இந்த வைகாசி விசாக திருநாள் வந்து இந்த வருடம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்யணும். முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் படம், விளக்கு இது போன்ற எல்லாத்தையுமே நாம் சுத்தம் செய்து தயாராக எடுத்து வச்சுக்கணும். வைகாசி விசாக நாளன்று அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்து குளித்து முடிச்சுட்டு முருகப்பெருமான் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிக்கணும். வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க அன்றைய தினம் முருகப்பெருமானின் மனம் குளிர குளிர பால், பன்னீர், சந்தனம் இது போன்றவற்றால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். பூஜைகளை துவங்குவதற்கு முன்னாடி முதலில் விநாயகரை மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டுட்டு வைகாசி விசாக பூஜைகளை நீங்கள் துவங்கணும்.
முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான மலர்கள் படைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். எந்த மலர் கிடைக்கிறதோ அதில் ஏதாவது ஒரு ஆறு வகையான மலர்களை நீங்கள் பூஜைக்காக எடுத்துக்கலாம். கிடைக்கும்னு சொல்கிறவங்க முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவப்பு வெற்றி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ இது போன்ற ஆறு வகையான மலர்களால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதே போல் ஏதாவது ஒரு ஆறு வகையான இனிப்பு வகைகள் செய்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஆறு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து திருப்புகழ் பாராயணம் செய்யலாம். சுவாமிமலை திருத்தலத்திற்குரிய திருப்புகழை பாராயணம் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கிறாருன்னு சொல்லி நாம் மனதில் நினைத்து கொண்டு பாராயணம் செய்யணும். முருகப்பெருமானின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம்தான் வேல்மாறல் மகா மந்திரம். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து நாம் இந்த பதிகத்தை சொல்கிறோமோ கண்டிப்பாக அதற்கு கைமேல் பலன் கிடைக்கும். வைகாசி விசாகம் போன்ற முக்கிய விரத நாட்களில் நாம் இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக நமக்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். வேல்மாறல் மகா மந்திரத்தின் சிறப்பை பற்றியும் நாம் வேல்மாறல் மகா மந்திரத்தை சொல்லி வருவதனால் கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் வீட்டில் முருகப்பெருமானை வழிபாடு செய்த பிறகு பக்கத்தில் உள்ள murugan கோயிலுக்கு சென்று உங்களால் முடிஞ்ச பூ, பால், நெய் ஏதாவது ஒன்றை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அங்கே முருகப்பெருமானை தரிசனம் செய்து முடிச்சுட்டு முடிந்தால் ஏதாவது அடியவர்களுக்கு வந்து உங்களால் முடிந்த தான தர்மங்களை வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. வைகாசி விசாகம் வந்து முருகப்பெருமானின் அவதார தினம், மகிழ்ச்சிக்குரிய நாளுங்கிறதுனால அன்றைய தினம் வந்து நீங்கள் இனிப்புகள் வாங்கி அதை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாக வழங்குறதுங்கிறது ரொம்பவே சிறப்பு. முருகப்பெருமானுக்கு படைத்த நெய்வேத்திய பிரசாதங்களையும் சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வீட்டிற்கு அழைச்சிட்டு வந்து முதல்ல அவங்களுக்கு கொடுத்துட்டு பிறகு நாம் சாப்பிட்றது ரொம்பவே சிறப்பு. கந்த பெருமானை உள்ளத்திலும் இல்லத்திலும் நினைத்து நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். முருகப்பெருமானின் கோவிலுக்கும் சென்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்துக்கிட்டு அற்புத பலன்களை வந்து நீங்கள் பெறலாம். கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்குள்ள ஏழைகளுக்கு வந்து நீங்கள் குடை, செருப்பு, மோர், தயிர் சாதம் போன்றவற்றை நீங்கள் தானம் செய்யலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை வந்து விலகும். குலம் வந்து தழைத்து ஓங்கும். இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான ஆபத்துகள் எல்லாமே அவங்கள விட்டு நீங்கும். அனைத்து செல்வங்களும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானை வேலவனுக்கு உகந்த இந்த வைகாசி விசாக நட்சத்திர நாளில் வணங்கி வளம் பெறுவோம்.
கடன் உள்ளிட்ட கவலைகளிலிருந்தும் வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விடுவித்து அருள்வார் நம்ம வேலவன். நீங்களும் முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தன்று இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி தருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவார்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.